ஏ மக்கா வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம்னா நம்ம அண்ணா அருணால தான் பார்க்க போறோம். இத்தனை நாள் தலைவர் பொண்ணுங்களை வச்சுட்டு நல்லா பேசிட்டு இருந்தாப்ல. இன்னைக்கு நான் வந்திருக்கேன், எப்படி பேசணும்னு பார்ப்போம். ஹைடா அர்னால்ட், என்ன சவுண்ட் வர மாட்டேங்குது?
பொம்பளை புள்ளிட்டு தான் பேசுவேன், உன்கிட்டலாம் பேச மாட்டேன்.
ஏன் அப்போ நான் வேணா லேடி கிட்ட போட்டு வரட்டா?
வாங்க வாங்க வாங்க, உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
அதே நல்லா இருப்பியா?
ஆ நல்லா இருக்கும். இது ஏன் இதுல நல்லா இல்லையா?
பாக்குற மாதிரி இல்லையே.
அப்போ எப்படி இருக்கு?
இது கொஞ்சம் பாக்குற மாதிரி இல்ல. அது அதுக்கு மேல சொல்லணும்னா பீட் போடணும், போட்டுருவீங்களா?
இது வேற எதுவும் பாக்கி எனக்கு தெரியல, கொஞ்சம் டவுட்டா இருக்கு. நான் வேணா பட்டனானா போட்டுக்கிட்டா?
வேற எதுனா போட்டுக்க போட்டுக்க, பத்து நல்லா போட்டுக்க.
இல்லையே, எனக்கு கொஞ்சம் பார்வை சரியில்லையா இன்னைக்கு.
சரி சரி, போன ஒண்ணு பாக்கல. ம் ம் ம்
ஆ சரி விடுங்க. லவ் எதுவும் பண்ணிருக்கல? எப்படி லவ் எதுவும் பண்ணிருக்கீங்களா?
என்னையா
லவ் லவ் எப்படி பண்ண, அது எதுவும் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா சொல்லுங்க.
நமக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எக்கச்சக்க எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கியா.
ம்
அது வந்து இப்போ உனக்கு என்ன வேணும் அப்படின்னா லவ்வை பத்தி நான் சொல்றேன், சரியா?
ம் சொல்லுங்க சொல்லுங்க. ஓ ம்
லவ்னா லவ்னா வேற ஒண்ணும் இல்லையா, ஜஸ்ட் அண்டர்ஸ்டாண்டிங், அவ்வளவுதான், சரியா?
சரி. ம்
புரிதல்.
என்ன புரியும்?
இப்போ இப்போ நான் உன்னை லவ் பண்றேன்னு ஏன்
என்ன என்ன நீங்க ஐயா பொண்ணுங்கிட்டலாம் அதே டைலாக் தான்.
ஆம்பளை ஐஸ்வர்யா ராய் மாதிரி இருக்கிற தங்கம்,
யாரு?
ஆம்பளை ஐஸ்வர்யா ராய்.
ஐஸ்வர்யா சூப்பர்.
ம்
இது ஏதோ நைட்டுக்கு ஏதோ கதை பண்ண மாதிரி இருக்க.
இல்ல இல்ல, ஐயா
ஆ
சரி வா, கான்செப்டுக்குள்ள வருவோம். வண்டி எங்கேயோ போய்கிட்டு இருக்கு.
சரி, லவ்வோட கருத்து என்ன?
அதான் இல்லையா, லவ்னா அண்டர்ஸ்டாண்டிங், புரிதல்.
ம் புரியுது.
ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா புரிஞ்சு நடந்துக்கணும், அதுதான் காதலோட முதல் அர்த்தமே, சரியா?
ம் சரி, எப்படி புரிஞ்சுக்கணும்?
என்ன என்னமா
எப்படி புரிஞ்சுக்கணும்னு கேட்டேன்.
புரிஞ்சுக்கணும்னா என்ன, நீ நீ என்ன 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 ஏதாவது தப்பு சொன்ன அப்படின்னா நான் அதை ஏத்துக்கணும்.
ம்
ஏன்னா வேற வேற ஆள் சொல்லல, நீ என் கணவனா வரப்போறவ இல்ல என்னோட மனைவியா வரப்போறவ, நீ என் மேல ஒரு குத்தம் சொல்றேன்னா என்னோட நல்லதுக்கு தான் சொல்லுவேன், அதை ஏத்துக்கணும்.
ஆமா.
நான் இல்லை அப்படின்னு உன்கிட்ட ஆர்கியூமெண்ட் பண்ணி உன்கிட்ட சண்டை போட்டு ஒரு மூணு நாள் பேசாம இருந்தா அந்த மூணு நாள் நமக்கு வேஸ்ட் தானே ஆகுமே தவிர அந்த ரிலேஷன்ஷிப் ஃபில் ஆகாது.
சரி. ஆ ஆமா.
ஓகேவா? அப்ப விட்டு கொடுத்துட்டு ஐயா, நீ என் மேல ஏதோ தப்பு சொல்ற, ஆமாப்பா என் மேல தப்பு தான் அப்படின்னு நான் ஒத்துக்கிட்டேன்னு ஏன் அந்த சண்டை அதோட முடிஞ்சிடும்.
ஓகே. ம் ஆ ஆமா.
ஓகேவா? அப்ப அவங்களுக்கு இன்னும் நம்ம மேல ஈடுபாடு அதிகமா வரும். பரவாயில்லையே, நம்ம என்ன சொன்னாலும் அவர் கேட்கிறாரே, இல்ல அவர் கேட்கிறாரே அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு நம்ம மேல இன்னும் கொஞ்சம் அக்கறைகள் புரிதல்கள் அதிகமா வரும்.
சரி, லவ்ல சண்டை வந்தா என்ன பண்ணுவீங்க?
லவ்ல சண்டை வரும்யா, லவ்ல எக்கச்சக்கமான சண்டை வரும்,
இதுக்கு மேல உயிர் வாழக்கூடாதுன்னு ஃபேன்ல தூக்கு மாட்டிக்கலான்னு போயிட்டான். அப்புறம்
சரியா? நின்னா குத்தம், உட்கார்ந்தா குத்தம், நடந்தா குத்தம், பார்த்தா குத்தம், பார்க்கலன்னா குத்தம் அப்படின்னு சொல்லி இது என்னமா
யார பார்த்தா யார பார்த்தா குத்தம்?
பக்கத்துல வாரம் வச்சுக்கிட்டு நீ அவளை பார்த்தோம்னா பின்ன அவ சண்டைக்கு தான் வருவா.
நாயகி எவ்வளோ பார்க்க போறா?
இல்லையா, உன்னைய சொல்ல, நீ தங்கமான பிள்ளையா, குட்டி
அதான் உண்மை.
குத்து என்ன சொன்ன மாதிரி இருக்கு.
இல்ல இல்ல இல்லையே, நான் ஒன்னும் பார்த்தது இல்ல, உன் ஆளையும் பார்த்தது இல்ல.
ஆ,
நான் பொதுவா சொல்றேன்.
பொதுவா
நான் பொதுவா பொதுவா நடக்கிறத சொல்றேன்.
உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குங்க, சொல்லுங்க.
நமக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லையா, நமக்கு வயசாகி போச்சு, எக்ஸ்பீரியன்ஸ்ல எக்கச்சக்கமா இருக்கு. சொன்னா இப்ப சின்ன பிள்ளைய நீங்க கெட்டு போவீங்க, ரொம்ப அவளே கெட்டு சீரழிஞ்சு சின்ன பின்னமா போவீங்க. அதனால நான் வந்து உங்களுக்கு ஏன் எக்ஸ்பீரியன்ஸை சொல்ல வரல, நான் உங்களுக்கு வந்து அதுக்கான புரிதல்களை மட்டும் சொல்லி கொடுத்துட்றேன்.
ஆ சரி.
சரியா? எப்படி நடந்துக்கணும்.
ஆ
அதாவது ஒரு ஒரு காதலர்களுக்குள்ள சண்டை வந்துச்சு அப்படின்னா ஆஹ் அந்த சண்டையை வந்து ஏத்துக்கங்க.
ஆ
ஓகேவா? சண்டையை வந்து ஃபில் பண்ணுங்க.
சண்டையை ஃபுல் பண்ணணும்.
ஆஹ் ஃபில் பண்ணணும், கேப் விடக்கூடாது.
ஓ, திருப்பி மறுபடியும் மறுபடியும் சண்டை போடணும்.
இல்லடா தங்கம், காலையில சண்டை ஆரம்பிக்கிறதுனா நைட்டு தூங்குறதுக்குள்ள அந்த சண்டையை ஃபில் பண்ணி முடிச்சிருங்க.
பிரச்சனையை முடிச்சிடணும்.
ஆமா, சண்டையை முடிச்சிடணும். அது நடந்துச்சு நடக்கலங்கிறத மேட்டர் கிடையாது, அது ஆர்குமெண்ட் கிடையாது.
சரி, ஓகே.
ஓகேவா? ஆர்குமெண்ட் என்ன? சண்டை தான் ஆர்குமெண்ட்.
ம்
சரியா? இப்ப காலையில ஏழு மணிக்கு சண்டை ஆரம்பிக்குதுன்னா நைட்டு ஏழு மணிக்கு சண்டையை முடிச்சிடணும்.
ஓகே.
நைட்டு தூங்க போகும்போது ஃப்ரெஷ்ஷா தூங்க போகும்.
ஆ
இதை ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்கன்னா டெய்லி சண்டை வர்றது வந்து நின்றும்.
ம்
அது போல உங்களுக்குள்ள சின்ன சண்டைகள் அப்படி அப்பப்ப வரும். ஆஹ் அது அது வேற சின்ன சண்டைகள் வரும், ஜாலியா இருப்பீங்க.
சரி சரி சரி
ஓகேவா? ஓகே.
சரி. லவ் பிரேக்கப் யார் எதனால?
இல்லடா தங்கம், லவ்ல வந்து பிரேக்கப் அப்படின்னு சொல்லி ஒண்ணுமே கிடையாது.
ஆ
சரியா? அது வந்து அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம, புரிதல் இல்லாம தான் வந்து பிரேக்கப் அப்படின்னு வந்து இவங்க இவங்களா கன்வெர்ட் பண்ணி வச்சிருக்காங்க தவிர்த்து பிரேக்கப் அப்படின்னு ஒரு வார்த்தை கிடையாது. சரியா?
பிரேக்கப் அர்த்தம் கிடையாது,
ஆமா, பிரேக்கப்ங்கிற வார்த்தை கிடையாது, பிரிவு. சரியா? ஜஸ்ட் பிரிவு.
பிரிவு கிடையாது.
அது வந்து ஷார்ட் டைமா இருக்கலாம், இல்ல லாங் டைமா இருக்கலாம்.
ஆ
குறுகிய காலம் இல்ல நீண்ட காலம்.
நீண்ட காலம்.
நீண்ட காலம் போறதுக்கு ரெண்டு பேர் மேலையுமே தப்பு இருக்கு.
ஆ
சரியா? அந்த பிரேக்கப் கட்டல அதுக்கு சொல்றேன்.
ஆமா சரி.
நீண்ட காலம் போறதுக்கு ரெண்டு பேர் மேலையுமே தப்பு இருக்கு.
ம்
அதே ஷார்ட் டைம் குறுகிய காலம் வந்து பிரச்சனைகளை யார் தூண்டுறாங்களோ அதன் மூலமா அதை ஏத்துக்காதவங்க மேல பிரச்சனை. இப்ப நீங்க தான் என்கிட்ட சண்டை போறீங்கன்னு வைங்களேன், நீங்க தான் என்னோட லவ்வர், கியூட் லவ்வர் அப்படின்னு வைங்களேன்.
ஐயோ. ஆ
சரி விடுங்க, ஒரு ஒரு எக்ஸாம்பிள் தான் சொல்றேன்.
அப்படி சொல்லுங்க.
சரி, உங்களுக்கு நிறைய கிரஷ் இருக்கும், சரி இல்ல வேணாம்.
இருக்கு. அப்படி இருந்தா நான் ஏன் உங்ககிட்ட வந்து பேச போறேன்?
ஓகேவா?
எனக்கு இது வேற வேலை இல்லாத மாதிரி தான்.
ஓஹோ, நீ அப்படி வையா?
ஆமா.
சரி விடு, ஷூட் முடியட்டு நான் பாத்துக்கிறேன் உன்னை.
ஆ
ஷூட் முடியட்டு உன்னை நான் பாத்துக்கிறேன்.
சரி சரி சரி. ஏன் இப்ப பார்த்தா என்ன?
இப்ப பாத்துட்டு தானே இருக்கேன்.
நீ பார்வை கொஞ்சம் வேற மாதிரி இருக்க.
ஐயோ, எனக்கு வெக்க வெக்கமா வருது
என்ன பார்த்தா?
உங்களை பார்த்துதா. சொல்லுங்க மாமா.
மா மாமாவா?
சும்மா சொல்லி பார்த்தேன் மாமா.
இல்லையே, நீங்க இதுக்கு முன்னாடி ஏதோ நைட்டு பன்னெண்டு மணி ஷோக்கு எதுவும் ஷூட்டிங் போறீங்களா?
அட ஒய்யால கொஸ்டின் ஒழுங்கா கேள்றா.
ஆ
Okay, come to point. அதாவது அந்த குறுகிய காலம் இருக்குல்ல, அதுல வந்து இப்ப சண்டை சண்டை வந்துச்சு, ஓகே, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிடுச்சு, ஓகே, ஒருத்தர் கூட புரிதல் இல்லாம மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகி போச்சு.
ஓகே.
அதை நிப்பாட்டணும்னு யார் நினைக்கிறாங்களோ அவங்க மேல தப்பு இல்லை, நிப்பாட்டணும்னு நினைக்காதவங்க மேல தப்பு.
ஓ ஓ
ஓகேவா? இப்ப நீ சண்டை ஆரம்பிச்சிருக்கலாம், இல்லைன்னா அவங்க சண்டை ஆரம்பிச்சிருக்கலாம்.
ம்.
பட் சண்டை நிப்பாட்டணும்னு ரெண்டு பேருமே நினைக்கணும்ல.
இந்த நாள் உன் டைரியில நோட் பண்ணி வச்சுக்கோ. எப்படி எங்களை ஏமாத்தி குடிக்க வச்சு சோமியாட்ட கெட்ட பேர் எடுத்து கொடுத்தியோ அதே போல. ஹலோ,
ஏய், நான் வீட்டுக்கே போயிட்டேன், இன்னும் என்னடா தனியா பேசிட்டு இருக்கேன்?
ஏய் கேக்கே விளக்கென்ன எங்கடா இருக்க?
ஆமா.
அதை இழுத்துட்டே போனீங்கன்னா அது லாங் பீரியட், ரெண்டு பேரும் மேல தப்பு வந்துடும்.
ஓகே.
அதை நீங்க ஷார்ட் டைம்ல முடிக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டீங்க அப்படின்னா ஒன் வேர்ல முடிச்சிடலாம்.
ஓகே.
ஓகே, பிரச்சனைக்குலாம் நான் தான் காரணம் அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லிட்டீங்க அப்படின்னா அந்த பிரச்சனை அதோட முடிஞ்சது.
ஆ.
சோ அப்ப பிரேக்கப்புங்கிற வார்த்தைக்கு அங்க இடமே கிடையாதுல்ல.
ஆமா.
சிச்சுவேஷன் வேற, குடும்ப சூழ்நிலைகள் மூலமா மத்தபடி வர்றதுன்னா வேற.
ம். ஆ.
உங்களுக்குள்ள நீங்களே பிரேக்கப் பண்ணிக்கிறது வந்து அந்த பிரேக்கப் அப்படிங்கிற வார்த்தையே கிடையாது, பிரிவு தான். உங்களுக்குள்ள சண்டை போட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஈகோனால தள்ளி உட்கார்ந்துருப்பீங்க. அது பில்டப் ஆகி பில்டப் ஆகி பில்டப் ஆகி லாங் டைம் லாங் டைம் ஆயிரும், ஷார்ட் டைம் லாங் டைம் ஆயிரும்.
ஓ. சரி.
அதனால வந்து தப்பு வந்து ரெண்டு பேர் மேலேயுமே வரும்.
சரி, லவ்வுக்கு முக்கியம் எது? முக்கியமானது எது?
என்னடா தங்கம்,
லவ்வுக்கு முக்கியமான விஷயம் எது?
லவ்வுக்கு முக்கியமான விஷயம் வந்து உண்மையா இருக்கணும்டா.
உண்மையாவா?
ஆஹ் உண்மையா இருக்கணும்.
இப்போ உள்ள லவ்வை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
உம் இப்போ லவ் வந்து தங்கமான லவ்டா.
இப்போ உள்ள லவ்வை பத்தி எப்படி?
எனக்கு வந்து ஆமா, எனக்கு வந்து இந்த seventies eighties nineties two K love பொறுத்தளவுல எனக்கு டூ கே லவ் தான் இருக்கிறதுல ரொம்ப பிடிச்சது.
இப்போ உள்ள
ஏன்னா காலையில லவ் சொல்றான், ஈவினிங் பிரேக்கப். நீங்க சொன்ன மாதிரி வேற லெவல் எக்ஸ்ட்ராடினரியா லவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
சரி.
அவங்கள அடிச்சுக்க வந்து ஆளே கிடையாது லவ்ல.
ஆ.
ஆமா, நீங்க சொன்ன மாதிரி லண்டனு, மெக்சிகோ, சிலோனு, அப்புறம் வேற யாரு சைனா, இவங்களெல்லாம் தாண்டி இந்தியாவில வந்து டூ கே கிட்ஸ் லவ் வந்து வேற லெவல்ல பீக் ஆகி போய்கிட்டு இருக்கு.
ஆ. பிக்கல்.
ஆமா ஆமா ஆமா. எட்டு மணிக்கு காலேஜ்ல பாக்குறாங்க, பத்து மணிக்கு லவ் பண்றாங்க, ரெண்டு மணிக்கு காலேஜ் விட்டு வரும்போது பிரேக்கப் ஆயிடும்.
ம்.
மறு மறுபடியும் காலையில எட்டு மணிக்கு லவ் பண்றாங்க, அதே மாதிரி பத்து மணிக்கு லவ் ஸ்டார்ட் ஆகுது, ரெண்டு மணிக்கு பிரேக்கப்.
இது அப்போ ஆ. அதே பொண்ணு கூடயா இல்ல வேற பொண்ணு கூடயா?
அது அடுத்தடுத்து அடுத்து அது எப்படி பிரேக்கப் ஆனதுக்கு அப்புறம் மறுபடியும் எப்படி அவங்க மூஞ்சில முடிப்பு செருப்பால் அடிக்க மாட்டாவா?
ஐயே. அப்போ டூ கே லவ் தப்புன்னு சொல்றீங்க.
கள்ளட்டிக்கிட்டு அடிப்பா. தப்புன்னு சொல்லடா தங்கம், அதுதான் இருக்குல்ல இன்ஸ்பயர், அப்படிதான் இருக்கும்.
அப்போ நைன்டி கிட்ஸ் லவ்வா?
இல்லடா, நைன்டிஸ் லவ் அது வேற. அது வந்து அது லவ் கிடையாது, அது வந்து ஒரு ஒரு ஃபீலிங்ஸ்.
ஆ. ஃபீலிங்ஸ்.
ஆமா, அதாவது நீ வந்து கொல்ல பசியில வரன்னு வையேன், அடங்காத பசியில வர, காலையில இருந்து சாப்பிடல, காலையில மதியம் சாப்பிடல, நைட் வந்து உனக்கு வீட்டுல பிரியாணி இருந்துச்சுன்னா, அதுவும் சுட சுட இருந்துச்சு அப்படின்னா உனக்கு எப்படி இருக்கும்?
ஆ. எப்படி சாப்பிடும் போல இருக்கும்.
நீ சாப்பிடவே வேணாம், பார்த்தாலே வயிறு நிறைஞ்சிரும். பாதி வயிறு பார்த்த உடனே வயிறு நிறைஞ்சிரும். ஓகே தானே? அது அது ஒரு லவ்.
ஓகே. ம்.
அதே தான் வந்து நைன்டிஸ் லவ். அந்த பொண்ணுகிட்ட நீ லவ் சொல்லணும்னு அவசியம் இல்லை, அவ கையை பிடிச்சிட்டு நடக்கணும்னு அவசியம் இல்லை.
ஆ.
நீ தூரத்துல இருந்து அவளை அங்க இருந்தாலும் நீ தூரத்துல இருந்து அவளை பார்த்துக்கிட்டே இருந்தாலே போதும், உன் லவ் வந்து சக்சஸ் அப்படிங்கிற மாதிரி உன் மனசுக்குள்ள தோணிடும்.
சரி, இப்போ லவ் பண்றாங்கல்ல, அவங்க அப்பா அம்மாட்ட சொல்லாம லவ் பண்ணிக்கிட்டு துரோகம் பண்றது துரோகம் பண்றது நல்லதா?
ம் ம் இல்லடா, நம்ம அதை துரோகம் பார்க்க முடியாதுல்ல. அப்பா அம்மாவுக்கு தெரியாம பண்றதுக்கு பேரு லவ். அவங்க சேர்த்து வச்சாங்கன்னா அது மேரேஜ் ஆயிருமே.
அதான்
அப்பா அம்மாவுக்கு தெரியாம பண்றது
இல்ல தெரியாம பண்ணி ஓடி போறாங்கல்ல, அது துரோகம்.
ஆஹ் கரெக்ட். அப்பா அம்மாவுக்கு தெரியாம பண்றது ஓகே, ஓடி போறது வந்து தப்பு.
ம்.
ஓகேவா?
வீட்டுல ஒத்துக்கிட மாட்டாங்கல்ல அப்போ வீட்டுல ஒத்துக்கிட மாட்டாங்கல்ல லவ் மேரேஜுக்கு.
என்னடா தப்பு? அப்படி இல்லடா, எல்லாத்துக்குமே சொல்யூஷன் ஒண்ணு இருக்குல்ல.
ஆமா.
இப்போ இப்போ உனக்கு பிடிக்காத பொண்ணை உன் பக்கத்துல உட்கார வச்சு உன்னை தாலி கட்டுன்னு சொல்லி உன் கைய பிடிச்சு கொண்டு போய் யாரும் கட்ட போறாங்களா?
இல்ல.
கிடையாது. அப்படிதானே?
ஆமா.
ஏன்னா அந்த இடத்துல இருக்கிறவங்க கேள்வி கேட்பாங்க.
கண்டிப்பா.
நூறு பேர் ஐநூறு பேர் நம்ம கல்யாணத்துக்கு வந்திருக்காங்கன்னா அவங்க கேள்வி கேட்பாங்கல்ல.
ம்.
அவனும் கட்ட மாட்டேன்றாங்க. அப்புறம் அந்த பொண்ணே கேட்கும்ல, பிடிக்காத இந்த தாய்கள் கூட நான் எப்படி வாழ முடியும்னு அப்படி கேட்டுருவோம் டப்புன்னு.
ஆமா.
ஒண்ணு சொல்ல, பொதுவா சொல்றேன்.
அதான் சொல்லிட்டீங்களே, அப்புறம் எதுக்கு என்ன சொன்னலன்னு
பிடிக்காதவங்க கூட சரி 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 I sorry I sorry சரி ஓகேவா?
ஆ.
பிடிக்காதவங்க கூட நான் எப்படி வாழ முடியும் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு கேட்கும்ல.
ஆமா.
அது நேர்ல தெரிஞ்சிச்சு அப்படின்னா அப்போ எல்லாத்துக்குமே சில காலங்கள் தேவைப்படும்.
ஆ. ம்.
உன்னோட லவ் அக்செப்ட் பண்ண வீட்டுல உள்ளவங்களுக்கு நீ டைம் கொடுக்கணும். நான் நல்லவன் தான், என்னோட லவ் உண்மையானது, நான் என்னால அவளை வச்சு காப்பாற்ற முடியும் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு வந்து ப்ராமிஸ் நீ கொடுக்கணும்.
ம்.
ப்ராமிஸ் வந்து நீ கையை கொடுத்து கையை கொடு, ஆஹ் மாமனார் கையை பிடிச்சி, மாமனார் சத்தியமா நான் வந்து உங்க பிள்ளைய நல்லா பாத்துக்கிடுவேன் மாமனார், நான் லைட்டா தம் அடிப்பேன், கொஞ்சம் தண்ணி அடிப்பேன், அப்பப்ப சைட் அடிப்பேன் அப்படின்னு சொன்னா அவங்க நம்ப மாட்டாங்க.
ஆ, அப்புறம் அப்புறம் எப்படி கேட்பாங்க?
உழைக்கணும், முழு மூச்சா உழைக்கணும். உழைச்சி உழைச்சி சமுதாயத்துல ஒரு நல்ல இடத்துக்கு வந்துட்டன்வையே அவங்களே கூப்பிட்டு கொடுப்பாங்க, பொண்ணை கொடுப்பாங்க.
ம். என்ன கொடுப்பாங்க? பொண்ணு மட்டும் தான் கொடுப்பாங்களா?
வேற என்ன வேணும்? மாமியார் வேணுமா? மாமனார் கழட்டிக்கிட்டு அடிப்பாரு,
அவரு சும்மா கிடக்கணும்.
அது பாவம்டா, அதுக்கு பேருதான் துரோகம். பொண்ணை தூக்கு போன இடத்துல நீ மாமியாரையும் சேர்த்து தூக்கிட்டு வந்தாலும் எவ்வளவு பெரிய பாவம் அது. கண்ணுக்குட்டியை மட்டுமே தருவாங்க, கறவை மாடெல்லாம் தர மாட்டாங்க, கழுத்தை நோக்கியே இருப்பாங்க.
அப்படி வேற இருப்பாங்களா? இப்பதான் நிறைய இடத்துல அந்த மாதிரி சகஜ சகஜமாயிட்டாரு கேஷுவல்.
அதான் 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 முதல்ல சொல்லிட்டேனே, டூ கே கிட்ஸ் வந்து அப்படித்தான் இருப்பாங்க.
ம்.
நம்ம வந்து டூ கே கிட்ஸ் பேசாம பொதுவா லவ் பத்தி பேசி விட்டுருவோம், சரியா?
ஓகே.
அவங்கள பிரிச்சு பேசினா பாவம், அவங்க சாபத்துல நான் வாங்குற மாதிரி ஆயிடுவோம்.
சரி.
அதனால வந்து அம்மா அப்பாவுக்கும் கொஞ்சம் நீங்க டைம் கொடுக்கணும், ஓகேவா? நம்மளோட லவ்வை வந்து உடனே எப்படா ஒத்துக்க முடியும்? நீ ஒத்துக்குவியா? நாளைக்கு நீ ஒரு அப்பா உன் பிள்ளை இன்னொருத்தனை கட்டி கொடுப்பியா? டப்புனு வந்து லவ் பண்றேன்னு சொன்னா கட்டி கொடுத்துருவியா?
பையன் எப்படின்னு விசாரிச்சு தான் போயிட்டு இருக்காங்க.
அதைத்தான் அதைத்தான் அவங்களுக்கு நம்ம டைம் கொடுக்கணும்ல.
ஆமா, டைம் கொடுத்தா புரிஞ்சுக்க மாட்டேங்காங்களே.
அப்படி கிடையாதுடா. நீ டைம் கொடுத்துட்டு காலையில கொடுத்துட்டு நைட்டு கல்யாணம் பண்ணி வைங்கன்னு எப்படி இருப்பாங்க?
நைட்டு கல்யாணம் பண்ணா வேற எதுக்கு வேலை நடப்பாங்க.
வேலைக்கு போகணும், அந்த பொண்ணை வச்சு காப்பாற்ற முடியும்.
ஆ.
இப்ப அவங்க வீட்டு பொண்ணு, அவங்க பொண்ணை ஒண்ணும் இல்லாத நமக்கு எப்படி தருவாங்க?
ஆமா.
என்னால அந்த பொண்ணை வச்சு சாப்பாடு போட முடியும் நீ சொல்லணும்ல.
ஆமா, சொல்லுங்க.
அப்போ அப்போ நீ அதை காட்டணும்ல. சொன்னா நம்ப மாட்டாங்க.
ஆ.
நீ காட்டணும், என்னால வேலைக்கு போக முடியும், நான் இவ்வளவு சம்பளம் வாங்க முடியும், உங்க பொண்ணை இதே மாதிரி நான் வச்சு காப்பாத்திக்குவேன், நீங்க எப்படி வச்சிருந்தீங்களோ அதை விட ஒரு படி மேல வச்சு காப்பாத்துவேன் நீ நம்பிக்கை கொடுத்துட்ட அப்படின்னா ஏன் அது அதுக்கப்புறம் எதுக்கு அர்த்தம் பண்ண போறாங்க?
சரி. ஆ. போக மாட்டாங்க.
யோக்கியம் தான் உன்கிட்ட தான் வருவாங்க. யோக்கியம் தானா?
யாரு யாரு?
இல்ல இல்ல இல்ல, நான் பொதுவா சொல்றேன்.
இல்லையே, உள்குத்து இருந்த மாதிரி இருக்கு.
நான் அப்படி சொல்லுவேனா சார்?